Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் பதில் சொல்லலைன்னா கண்டிப்பாக நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம காவேரி. உடனே விஜய் வந்து உன்கிட்ட எல்லாம் வந்து யார் பேசுவா, நான் எல்லாம் உன்கிட்ட பேச மாட்டேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போ காவேரின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்ல முடியுமா முடியாதா, இல்லை நான் போயிட்டு தாத்தா கிட்ட நம்மளை பற்றின விஷயத்த சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு காவேரி பிளாக்மெயில் பண்ணாதோ வேற வழி இல்லாமல் விஜய் வந்து ஆமாம் நான் தான் சொன்னேன், உன்னுடைய நல்லத்துக்காக தான் சொன்னேன், என்னுடைய நல்லத்துக்காக நீங்கள் ஏன் சொல்லணும், எதுக்காக சொல்லணும், நான் உங்ககிட்ட கேட்டேன்னா என்னுடைய நல்லத்துக்காகன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், என்னுடைய விஷயத்தை எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் சொல்ல வேண்டாம் நான் சொல்லியிருக்கேன்னா அதுக்கப்புறமும் மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணால் என்ன அர்த்தன்றாங்க. உன்னுடைய நல்லத்துக்காக தான் நான் செஞ்சேன், ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம நிவின் வந்து உன் மேலே அன்பா பாசமாக அக்கறையாக இருக்காங்க, கடைசியில் இப்படி நடக்குன்றதை நான் எதிர்பார்க்கலன்றாங்க. என்னுடைய அக்கறையை பற்றி கவலைப்பட உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குது, உங்களுக்கு என்ன என் குடும்பம் இருக்குது, என்னை பற்றி கவலைப்பட நீங்கள் யார் என்னை பற்றி கவலைப்படன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் பதறி போயிட்டு ஏன் காவேரி உன்னை பற்றி கவலைப்பட எனக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாதா? ஆமாம் கிடையாது, என்னை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படணும், எதுக்காக கவலைப்படணும்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோபத்தில் விஜயை கண்டபடி திட்டுறாங்க. விஜய் ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.